நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் சட்டமன்ற நாடாளுமன்ற மூவாயிரம் பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொள்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்க கேட்கலாம். சாமுவேல், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, இன்று நாம் தமிழர் கட்சி சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் இன்று திமுகவில் இணைகின்றனர். இந்த நிகழ்வானது சென்னை நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்வானது துவங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் திமுகவில் இணைகின்றனர். இதனால் ஆரவாரத்தோடு அதாவது இங்கு நிர்வாகிகள் கட்சியில் இணைய இணைவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக சட்டமன்ற பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற பொறுப்பாளர்கள், அதே போல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட அதாவது முக்கிய நிர்வாகிகளும் இன்றைய தினம் திமுகவில் இந்த இணையக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் அதாவது ஆஹ் அதாவது இந்த திமுகவில் இணையக்கூடிய நிகழ்வில் அதாவது தொடர்ந்து சீமான் மீது அவதூறு மற்றும் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதாவது மாவட்ட செயலாளராக ஏற்கனவே கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பொறுப்பாளர்கள் விலகி வரக்கூடிய நிலையில தற்பொழுது மூவாயிரம் பேர் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில இன்னும் சற்று நேரத்தில் இந்த அதாவது திமுகவில் இணையக்கூடிய நிகழ்வானது நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்திற்கு உடன்படாமல் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மூன்றாயிரம் பேர் இன்று திமுகவில் இணைய உள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.